Welcome to KMC roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு விருதுநகர் பைபாஸில் பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி விருதுநகர் பைபாஸில் ரோடுக்கு மேலே பார்த்தீங்கன்னா விடி மணிகண்டன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீ பாலாஜி நகர் அப்படிங்கிற புதுசாக டெவலப் ஆகிட்டு இருக்கிற பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஆஃபீஸ்க்காக நம்மளை கூப்பிட்டு கேரளா மாடல் ரூஃபிங் வந்து பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்க்குற கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நண்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்திட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் பார்த்து காண்டாக்ட் பண்ணியிருந்தார். நம்ம ஃப்ளாட்டோட ஆஃபீஸ்க்கு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த ரூஃபிங் வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு ஃப்ளாட்டுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் கிரே கலரில். இங்கே வந்து ப்ளூ கலரு, அங்கே வந்து கிரே கலரில் பண்ணியிருக்கோம். அதோட வீடியோஸ் அமுச்சு விட்டேன். அந்த ஃப்ளாட்டுக்காரர் இவருக்கு தெரிஞ்சவர் தான். அப்புறம் அவர்கிட்டையும் ஃபீட்பேக் கேட்டுட்டு நல்ல டீமான்னு பார்த்துட்டு அப்புறம் நமக்கு இந்த வேலை வந்து கொடுத்தாரு. ஆக்சுவலாக இந்த சைட்டுக்கு நான் போகலைங்க. ஒரு ஓனரே இந்த சைட்டுக்கு போகலைனாலும் வேலை எப்படி நடந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுதான் எங்கள் டீமோட அந்த ஸ்ட்ரென்த்து, அந்த பில் குவாலிட்டி. ஸோ நான் அந்த சைட்டுக்கு போகலை, பிளான் பண்ணலினாலுமே ஒரு வேலை எந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குது, இல்லை ஒரு சின்ன நீங்கள் ஒரு டென்ட்டோ குறையோ நீங்கள் காமிக்கவே முடியாது. நல்லா டீட்டெயில்டாக பாருங்கள், ஒரு சின்ன குறைய கூட நீங்கள் காமிக்க முடியாது. அந்த அளவுக்கு நீட்டான ஒரு ஒர்க் வந்து 25 வருஷம் வாரண்டியோட வித் உள்ள கிளேட்டைல் போட்டிருக்கு. அந்த கிளேட்டைல் எங்களால் கவர் பண்ண முடியல, உள்ள கிளேட்டைல் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூஃபிங் ஆர்டரு நம்ம எப்படி இதை ஃபாலோ பண்ணி அப்படியே கண்டினியூவாக எடுத்தோம், அடுத்தது என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம், இதோட வாரண்ட்டி என்ன, இந்த சைட்லலாம் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, அடுத்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கும் எனக்கும் என்ன வந்து வேலை செய்யும்போது ஒரு உறவு இருக்கும் அப்படிங்கிறது, அடுத்து இதோட காஸ்டிங்ஸ் எல்லாமே இந்த வீடியோ வகையில் நான் கவர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெட்டீரியலை பற்றி சொல்லிடுறேன். மெட்டீரியலை பற்றி பார்த்தீங்கன்னா உள்ள அப்போலோ MS pipe use பண்ணியிருக்கோம். இதில் யூஸ் பண்ணிக்கிற பிராண்ட் பைப் எல்லாமே அப்போலோ பிராண்டட் பைப்பு தான். அடுத்தது மேலே பார்க்குற இந்த ஷீட், இது வந்து ஒரு ஷீட்டுங்க. இது வந்து 25 வருஷம் வாரண்டி, கலர் போகாது, துரு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக கம்பெனிலே கொடுத்த வாரண்டி. அப்படியே நம்ம ஸ்ட்ரக்சரோட சேர்த்து இந்த ரூஃபிங் வந்து 25 வருஷம் வாரண்டியோட கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ஸ்க்ரூ போட்டிருக்கும் பாருங்கள், எல்லாமே அலுமினிய கலரில் இருக்கும் பாருங்கள். அந்த அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்க்ரூ துரு பிடிக்காமல் ரொம்ப நாள் லைஃப் வருதுங்க. ஸோ அந்த ஸ்க்ரூ யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சீட்டோட எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தி மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த டிசைன் மறைச்சி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அது வந்து தண்ணி போகிற வாய்க்கால், அந்த கட்டர்னு சொல்லுவோம். அதை வந்து கொடுத்து வித் பிவிசி ரெடியூசரோட ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அதை போட்டு கூட எடுத்துக்கலாங்க. அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா கர்நாடகா கிளே டைல் யூஸ் பண்ணிக்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான கிளே டைலுங்க. ஓவராலாக நல்ல நீட்டான குவாலிட்டியான ரூஃபிங் வந்து பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, கரண்ட் வசதி நீங்கள் இதை நாளை நீங்கள் ப்ரொவைட் பண்ணுங்கள். சிவில் ஒர்க் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, சிமெண்ட் சம்மந்தப்பட்ட குழி எடுக்கிறதுக்கு அங்கிட்டு போகிற மாதிரி வேலை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். அடுத்து பெயிண்டிங் ஒர்க் அப்படிங்கிறது உள்ளே போகிற ஓட்டுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் நீங்கள் பெயிண்ட் பண்ணணும், நாங்கள் ப்ரைமர் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது கரண்ட்டு வேணும், ஏன்னா வெல்டிங் பண்ணணும்னா கரண்ட் தேவைப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க தங்கக்கூடிய வசதி நீங்கள் வந்து ரூம் அந்த மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணுங்கள். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். இந்த மாதிரி ரூஃபிங் வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்தால் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்றோம். இந்த ரூஃபிங்கோட காஸ்ட் 16க்கு 16 பார்த்தீங்கன்னா 3,20,000 ஃபிக்ஸடாக சார்ஜ் பண்ணியிருந்தாங்க.